இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா. அங்கே நாற்பத்தி எட்டு எம்பி சீட் இருக்குது. அந்த நாற்பத்தி எட்டு எம்பி சீட்டில் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது எலெக்ஷன் பூத் இருக்குது. அந்த பூத் ஏஜென்ட்டுங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிஜேபி கட்சியிலேருந்து ஒரு பை கொடுத்துருக்குறாங்க. அந்த பையில் பார்த்தீங்கன்னா கட்சி கொடி, தொப்பி கிப்பி இதோட ஒரு தங்க பிஸ்கட் இருந்திருக்குது. யோசிச்சு பாருங்கள், தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது பூத்துக்கும் இவங்க ஒரு தங்க பிஸ்கட் தராங்க. ஒரு சில பூத்தில் ரெண்டு ஏஜென்ட்டு மூணு ஏஜென்ட் கூட இருப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் தங்க பிஸ்கட் அவங்க கொடுக்குறாங்க. இந்த தங்க பிஸ்கட் கொடுக்கறதுக்கான காசு அவங்களுக்கு எங்கேருந்து வந்தது, அதுக்கு என்ன நடவடிக்கை? போலீஸு பிடிச்சிருக்காங்க. பிடிச்சப்ப இது மாட்டிருக்குது. இது கேஸ் ஆச்சா இல்லையா, இல்லை தமிழ்நாட்டில் காணாமல் போச்சு அந்த கண்டெய்னர், அந்த மாதிரி காணாமல் போக போதான்னு தெரியல. ஆனால் போலீஸ் பிடிச்சப்ப டக்குன்னு வீடியோ எடுத்துட்டாங்க. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது. ஒரு தங்க பிஸ்கட் கொடுக்குறாங்க ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டுக்கும். இந்த கட்சி தான் ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு வாய்கிழியே பேசிக்கிட்டு இருக்குது. மிக கேவலமான ஊழல் இதை விட என்ன இருக்க முடியும்? மக்களை மதத்தை வச்சு பிரித்து மக்கள் பைசாவெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களோட பூத் ஏஜென்ட்டுக்கு ஒரு தங்க பிஸ்கட் கொடுக்குற கேவலமான கட்சி உலகத்திலேயே பிஜேபியாக மட்டும்தான் இருக்க முடியும். அது தோற்கடிக்கப்பட்டே தீர வேண்டும்.